ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 22இல் தேன் 5-2 காலிலியு என்ற செய்யுளை உங்களுக்கு விளக்க உரையுடன் தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 5 தேன். கந்தன் ஆடி வரும் வண்ணத்தைக் கண்டு அண்ட சராசரமும் அதிலுள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகை காண்மின். காலிலியுமேயாட வாழ்நிதிய நாடமிகு கனஞான மகளாட மரவேணி சசிதேவி காம மத வேளாட மாமை ரதியாடவிர் கதிராட மதியாட மணிநாக அரசு ஓகை காணும் முனிவோராட மானரமினாட இரு கழலாட அழகாய தலையாட மணி மாசில் தானமயில் தானாட ஞான அயிலாட ஒளிர்கரவால மதுவாட எரிசூல மழுவாட வைரமல் எருளோடே.
இறை அருட்செல்வர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்தம் பாகம் 5 தேன் 2 கலியுலமே ஆட என்ற செய்யுளின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. கலியுலமே ஆட, காலில்லாத வாயு ஆட, வாந்தி நிதியாட, குபேரனாட, மிகுகன ஞான மகளாட, மிகுந்த பெருமை மிக்க பூமி மகள் ஆட, வரவேரி சசிதேவி காமமதன ஆட, கங்கை இந்திராணி மற்றும் மன்மதன் ஆட, மாமை ரதி ஆட, அழகு நிறைந்த ரதிதேவி ஆட, அவிர்கதிர் ஆட மதியாட, சூரியனும் சந்திரனும் ஆட, மணிநாக அரசு மணி அனந்த நாகராஜன் ஓகை காணும் முனிவரோடு பேரின்பம் திரித்த முனிவர் ஆட, மான் அற மின் ஆட, மாண்பு மிக்க அறக்கடவுளாக இருக கடலாட அழகான தலையாட, கடல்களும் அழகிய சிலம்புகளும் ஆட, மணிமாசு இல்கான மயில் தானாட, அழகிய குற்றமற்ற மயில் ஆட, ஒளிர்கர வளம் அதுவாட, ஒளி பொருந்திய வாள் கரத்தினில் ஆட, ஏரி சூலம் அது ஆட, ஏறுகின்ற சூலமாட, வைரமிருகு ஆட, வைரம் பாய்ந்த தண்டாயுதம் ஆட என்று அழகிய பொருளை நமக்கு அளித்த ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க, ஓங்குக, வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.